சிரம்பானில் உள்ள வடக்கு தெற்கு விரைவுச்சாலையின் தெற்கு நோக்கி செல்லும் கிலோமீட்டர் இருநூற்று அறுபத்தி ஆறு புள்ளி ஆறில் அவசர பாதையில் பஞ்சராகி இருந்த தனது காரின் டயர் மாற்றி கொண்டிருந்த ஒரு பெண் கண்டெய்னர் லோரி மோதியதில் உயிரிழந்தார். புரோட்டோன் எக்ஸ் பிப்டி காரை ஓட்டிச் சென்ற முப்பத்தி ஒரு வயது பாதிக்கப்பட்டவரின் உடலில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக சிரம்பான் மாவட்ட காவல்துறை தலைவர் ஏசிபி அசஹார் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் காடோங்கிலிருந்து சினாவாங்கில் உள்ள தனது பணியிடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது அவரது காரின் பின்புற வலது டயர் பஞ்சராகி அவசர பாதையில் நிறுத்தப்பட்டது கண்டறியப்பட்டது. அவர் டயரை மாற்றும் போது இடது பாதையில் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவர் ஓட்டிச் சென்ற ஒரு கண்டெய்னர் லோரி அந்த பெண் மீது மோதியது என்று அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ரெம்பாவ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் சம்பவம் தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் சுழியம் ஒன்று ஒன்பது நான்கு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஒன்பது நான்கு என்ற எண்ணில் விசாரணை அதிகாரி இன்ஸ்பெக்டர் நோர்ஃப் ஃபட்சிலா முகமது சைனுதீனை தொடர்பு கொள்ளுமாறு அல்லது விசாரணைக்கு உதவ அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு செல்லுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.